அனைவருக்கும் வணக்கம். இப்போ கூட என்ன நடந்துட்டு இருக்குன்னு அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் ஒரு மாநிலத்துடைய அமைச்சர் போய் ஆஹ் கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருக்கிறாரு. ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் அந்த இடத்துக்கு கிளம்புறாங்க. ஆஹ் ஒரு மாநிலத்துடைய துணை முதலமைச்சர் ஒரு இன்னொரு நாட்டில் வெளிநாட்டில் இருந்துட்டு ஒரு இந்த ஒரு இன்சிடென்ட்டுக்காக கிளம்பி வராங்க. ஆனால் இதுக்கெல்லாம் காரணமானவர், இந்த கூட்டத்தை கூட்டியவர், எல்லாத்தையும் வர சொன்னவர், சனிக்கிழமை கூட்டம் இல்லாதனால நான் கூட்டம் போறேன்னு சொன்னவர் பயந்து ஏன் ஓடுறாரு? ஒரு நல்ல தலைவர்னா இந்நேரம் அந்த இடத்துல நின்று அந்த மக்களுக்கு சந்திச்சிருக்கணும், ஆறுதல் சொல்லியிருக்கணும். ஆஹ் அங்க என்ன நடந்திருக்குன்றதுக்கு அவங்களை ஆறுதலா இருந்திருக்கணும். கரூர்ல இருந்து நீங்க திரும்பி வந்து திருச்சியில வந்து உங்க தனி விமானத்தை பிடிச்சி நீங்க உங்களுடைய பாதுகாப்பை தேடுறீங்க அப்படின்னா, இவர்களை பின்தொடர்ந்து சென்ற இந்த முட்டாள்தனமான தற்குறிகள் எல்லாருக்கும் இது வந்து ஒரு பாடம். ஆஹ் இன்னமும் அவர் தான் நீங்க தூக்கி கொண்டாடுவோம், நாங்கள் அவர் தான் கொண்டு வருவோம்னு சொன்னா, ஆஹ் இந்த முப்பத்தி ஆறு பேர் ஆஹ் மரணித்திருக்கிறார்கள், இன்னும் இறப்பு விகிதம் கூடும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? ஆஹ் ஒவ்வொரு முறையும் ஒரு கூட்டம் எப்படி நடத்தணும், ஒரு கூட்டத்தை எப்படி கொண்டு போகணும், இது எதுவுமே தெரியாம இப்படி பண்றது ரொம்ப தப்பு. இதற்கு பின்பாக நீங்கள் இவ்வளவு விஷயத்தை பண்ணி இப்படி மக்களை ஏமாத்துறது ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். தயவு செய்து சிந்திங்க, சிந்திச்சுட்டு செயல்படுங்க.